மேஷ ராசி நேயர்களே, இந்த வார ராசி பலன் உங்களுக்கு எப்படி இருக்குது? திங்கட்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் உங்களுடைய ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் மேஷ ராசிக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், மேஜராக ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க, தெரிஞ்சு போச்சு. மேஜராக ஒரு முடிவு, நல்ல முடிவு எடுக்க போகிறீங்க. மேஜராக ஒரு முடிவு, அந்த முடிவு சில பேருக்கு சாதகமாக இருக்கும், சில பேருக்கு பாதகமாக இருக்கும். நான் சொல்ல வர்றது உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். திங்கட்கிழமையிலிருந்து சில புதிய மாற்றங்கள், மணி ஃப்ளோ, ரெஸ்பெக்ட், சப்போர்ட் எல்லாமே உங்களுக்கு இருக்குது. ஆனால் இந்த ஒரு விஷயம் இருக்குது, மேஜர் டிசிஷன் இருக்குது, அது கன்ஃபார்ம். ஆஃபீஸில் உங்களை மதிக்கும் நிலை அதிகரிக்கும். இவ்வளோ நாள் உங்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு ரெகக்னேஷன் இல்லாமல் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்த நீங்கள் தக்க வச்சிருவீங்க. பெண்டிங் வேலைகள் எல்லாம் அப்ரூவல் ஆகும், சீக்கிரம் சீக்கிரம் அப்ரூவல் ஆகும். ஜாப் சேஞ்சஸ் யோசித்தால் இந்த வாரம் சரியான வாரமாக இருக்கும். ஜாப் சேஞ்சஸ் பற்றி நீங்கள் யோசிக்கிறீங்களா? வேற வெளியில் வெளியில் வேறு இடத்துல பேப்பர் போடணும்னு நினைக்கிறீங்களா? ஜாப் மாறணும்னு நினைக்கிறீங்களா? This is right week நீங்கள் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு, சரியா? அடுத்ததாக பிஸ்னஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்எக்ஸ்பெக்டட் ப்ராஃபிட் கண்டிப்பாக இருக்கும். ஸோ கவலைப்படாதீங்க. பார்ட்னர்ஷிப் இஷ்யூஸ்லாம் கிளியர் ஆகிடும், கவலைப்படாதீங்க. நெகட்டிவான சில விஷயங்கள் இருக்குது, ஸ்மால் ஆர்கியூமெண்ட்ஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்க. டாக்குமெண்டேஷனில் மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. மூணாவதா குடும்பம், திருமணம், வாழ்க்கை, வீட்டில் சமாதானம் பேச்சு இருக்கணும். சண்டையே இருந்தால் சரியாக வர, சமாதானமாக போகிறதுக்கு பாருங்கள். பேரண்ட்ஸ்க்கு உடன் நடந்திருந்த மனக்கசப்பு சரியாயிடும். அம்மா அப்பாவோட சண்டையோ, உட உடன் பிறந்த சிப்ளிங்ஸோட கூட சண்டையோ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மிஸ்அண்டர்ஸ்டாண்டிங் மீண்டும் வரத்துக்கான வாய்ப்பு வரும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே மீண்டும் சில சில சண்டை சச்சரவுகள் வரும். சிலருக்கு வீட்டில் ட்ராவல் டென்ஷன் இருக்கும். வீட்டில் வீட்டில் வீட்டுக்கு வந்துட்ட பிறகு நெகட்டிவாக வீட்டில் ட்ராவல் டென்ஷன், வெளியில் போயிட்டு வந்த டென்ஷன் இதெல்லாம் இருக்கும். நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், மேஷராசி பொறுத்தளவுக்கு குரல் உயர்த்தினால் சிக்கல் அதிகமாக வரும். குரலை உயர்த்தி பேசாதீங்க, நார்மலாக பேசுங்க. கத்துறதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல, புரிஞ்சுக்கோங்க. எப்படி இருக்கணும்னு உங்களுக்கு தெரியும், நான் சொல்லணுங்கிறது இல்லை. ஆனால் சில விஷயங்கள் ஏன் நான் இந்த இந்த வேர்டிங்லாம் நான் எதுக்காக இந்த மாதிரி குறிப்பிட்டு சொல்கிறேன்னு, குரல் உயர்த்தி பேசாதீங்க, அப்போ அந்த இடத்துல சில பிரச்சனைகள் வரும் அப்படின்னு அர்த்தம். அப்போ நீங்கள் புரிஞ்சு நடந்துப்பீங்க நான் நம்புகிறேன். ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடாக நல்ல தகவல் வரும். டிரைவிங்கில் வந்து எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லாக இருக்கணும். லாங் ட்ராவல் ரொம்ப லக்காக இருக்கும். ஹார்ட் ரிலேட்டட் இஷ்யூ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்லீப் டைம் பேலன்ஸ் பண்ணுங்கள். ஹெட்டேக் இருந்தால் சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் பார்க்குறது, சில விஷயங்கள்லாம் ரொம்ப நேரம் பார்க்காதீங்க. கிட்ட வச்சுட்டு பார்த்துட்டு ரொம்ப நேரம் தலைவலியோடு பார்த்துட்டு இருக்காதீங்க. கான்சன்ட்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பீக்கில் தான் இருக்கும். அதே போல் ஃபாரின் ஸ்டடீஸ் நியூஸ்லாம் நல்லபடியாக இருக்கும். ஆனால் நான் ஒரு விஷயங்கள் சொல்கிறேன், கோபத்தில் எந்த முடிவும் இந்த வாரத்தில் எடுக்காதீங்க.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் ப்ரெஷருக்காக சரணடையாதீங்க. ப்ரெஷர் பண்ணுறாங்கன்றதுக்கோசரம் இறங்கி போகாதீங்க. உங்கள் விஷயத்தில் நீங்கள் இருங்க. தப்பு பண்ணலன்னா உங்கள் விஷயத்தில் நீங்கள் இருங்க. மணி லெண்டிங் அவாய்டு. திங்கள் தோறும் திருவொற்றியூர் கோயிலுக்கு, திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. விசேஷம் ஏதோ ஒரு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. செவ்வரளி பூவால் எந்த சுவாமிக்காவது அர்ச்சனை பண்ணுங்கள். இந்த வாரம் ஃபுல்லாக நல்லாயிருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பஞ்சமுக ஆஞ்சநேயர் இருந்தாருன்னா ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. இந்த வாரத்தில் இதெல்லாம் உங்களுக்கு நல்லது. முருகப்பெருமானுக்கு எலுமிச்சம்பழ தீபம் போடுங்க. முருகப்பெருமானுக்கு ஒரு ரெண்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக வெட்டி ரெண்டு பக்கமும் கூட வைங்க, தப்பு கிடையாது வீட்டில். மேஷராசிக்காரர்களை இது உங்களை உயர்த்த போகக்கூடிய சில வாரங்களாக இருக்கும். எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் தெய்வ ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். ஸோ உங்களுக்கு எதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் உங்களுக்கு இருக்குது. அடுத்தடுத்த விஷயங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த வீக்கில் சில விஷயங்கள் கவனமாக இருங்க. ஷேர் மார்க்கெட்டில் கவனமாக இருங்க. அடுத்தடுத்த விஷயங்களை கவனமாக இருங்க. உங்கள் கூடயே இருந்து குழி தோண்டி சில விஷயங்கள் பண்ணணும்னு நினைப்பாங்க, அவங்கக்கிட்டையும் கவனமாக இருங்க. சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன்.